அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸுக்கான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 2018 அந்த சார்ட் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே இது உருவாக்கப்படுகிறது. இதில் வந்து எந்த ஒரு பெட்டிங் சூதாட்டம் நிகழ்வுகள் நடைபெறுவது இல்லைங்கிறத எல்லாத்துக்கிட்டையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த 2018 வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கணிப்பாக இருக்கிறதுனால இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் கிடைக்கணுங்கிறத நான் பதிவிடுறேன். இந்த 2018 அப்படி என்ன சிறப்பான ஒரு கணிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த கணிப்பை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இன்னையோட ரிசல்ட்டில் வந்து நம்ம என்ன வந்து ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம், என்ன வந்து நமக்கு வின்னிங் கிடச்சிது. 90ங்கிற பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிசியில் வந்து மாசாக ஹிட் ஆகிருக்கும். இந்த 279ம் 035ங்கிற ரெண்டு பவர்ஃபுல்லான எண்களை வச்சு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 90ங்கிற நம்பர் வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கும். அதில் 2 7 9ங்கிற நம்பரை பயன்படுத்தியிருந்தால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 9ங்கிற நம்பர் சூப்பராக பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா, பி போர்டில். அதே மாதிரி 0 3 5ங்கிறத மட்டுமே எடுத்து நீங்கள் ஆல் போர்டில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா சைபர் வந்து உங்களுக்கு சி போர்டில் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கும். நல்ல ஒரு வெற்றி கணிப்பாக இன்றைக்கி இருந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா, அதாவது இந்த இடம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த இடம், அதாவது நீங்கள் பார்க்குறது இந்த 2018 சார்ட்டில் வந்து அக்டோபர் மாதம். ஓகேங்களா, இந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குது. அது நல்லா கொஞ்சம் டீப்பாக நான் பார்த்ததுனால இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நான் போடுறேன். அதனால் இந்த இடம் ஓகேங்களா, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் என்னவா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 56 90ங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல ரெட் கலர் மார்க்கிங்கில் இருக்கும். ஓகேங்களா, 56 90 அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்கும். ஓகேங்களா, இதே இடத்துல இன்னொரு இடமும் இருக்கும். ஓகேங்களா, இந்த கீழே பாருங்கள் 05 96ன்னு இருக்கும். இதுவும் என்னோட நம்பரில் வந்து பாக்ஸில் தான் வந்திருக்கும். இந்த ரெண்டு ரெட் கலர் மார்க்கிங்குமே மூணாவது டிஜிட்டில் வந்திருக்கும். நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மூணாவது ஸ்லாட்டில் தான் இந்த நம்பர் வந்து இன்றைக்கி 5690 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி பாக்ஸில் ரெண்டு நம்பருமே வந்திருக்கும். ஓகேங்களா, இந்த ரெண்டு நம்பரை வச்சு என்ன மாதிரியான ஒரு கணிப்பை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு நம்பர் வந்து இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி க்ளூ வந்து கிடைச்சதுன்னா நேத்தியோட ரிசல்ட் எந்த இடத்துல இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா, நேத்தியோட ரிசல்ட் பாருங்கள், இந்த ப்ளூ கலர் கட்டம். ஓகேங்களா, நேத்தியோட ரிசல்ட்டு இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் 50 87ன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக இருந்திருக்கும். ஓகேங்களா, அப்போ என்ன மாதிரி நமக்கு வந்து இன்றைக்கி நம்ம கெஸ் பண்ணுறோம், எந்த இடத்துல நம்ம கெஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட் வந்து இந்த ப்ளூ கலரில் இருந்திருந்தால் இன்றைக்கி வந்த ரிசல்ட்டும் பாருங்கள் அதே தேர்ட் ஸ்லாட்டில் தான் வந்திருக்கும். இந்த 50 87 எப்படி தேர்ட் ஸ்லாட்டில் ப்ளூ கலரில் வந்திருக்கோ அதே மாதிரி இந்த 56 90ங்கிற நம்பருமே மூணாவது ஸ்லாட்டில் தான் வந்திருக்கும். ஓகேங்களா, அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இது நிறைய ட்ரிக்ஸ் உள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக புரியாது. நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். நல்ல க்ளூ நம்பர்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு பொறுமையாக இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன். ரொம்ப சீக்கிரமாகவே பதிவிடுறேன். ஓகேங்களா, அதனால் நேற்று வந்து ரிசல்ட் வந்து இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் பார்த்துருக்கலாம். இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து இந்த ரெட் கலர் கட்டங்கள். ஓகேங்களா? அது நம்ம நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய காருண்யா ப்ளஸுக்கு எந்த இடத்துல வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தால் இந்த இடம். ஓகேங்களா? இந்த ஸ்லாட் வந்து எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோணத்தில் பார்க்கும்போது இப்படியாக இந்த ஸ்லாட் வந்து முடியலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த பாருங்கள், ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து கீழே இறங்கியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? இப்படி வந்து இந்த இடத்துல இந்த கிடைச்சிருக்கிற இந்த பர்டிகுலர் க்ளூவில் வந்து இந்த இடங்கள் இறங்குமா? அப்படி இல்லைன்னா நமக்கு மேலே கிடைச்சிருக்கக்கூடிய இன்றைக்கி வின்னிங் நம்பர் வந்து 5690ங்கிற ரெட் கலர் மார்க்கிங்கில் இப்படி வந்து நம்ம இந்த இடத்துக்கு நம்ம போகுமா அப்படிங்கிற இந்த ரெண்டு கட்டமே நம்ம முக்கியமாக பார்க்குறோம். இந்த ரெண்டு கட்டமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இடமும் இந்த இடமும். ஓகேங்களா? அதாவது நேற்று வந்த ரிசல்ட்டு ஒரே இடத்துல வந்திருக்கும். பட் வந்து இன்றைக்கோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்டங்கள்லையுமே தேர்டு ஸ்லாட்டில் வந்திருக்கும். நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன வந்து ஒரு கணிப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சார்ட்டை வந்து நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிகிட்டே உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு டாப் க்ளூ பாட்டம் க்ளூ அந்த மாதிரி என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 8847 அப்படிங்கிற நம்பர் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அப்படி எடுக்கிறேன். என்ன ஏன் எடுக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த 8847ங்கிற நம்பர் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நேற்றோட ரிசல்ட்டுக்கு மேலே டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா 6ன்னு இருக்கும். ஓகேங்களா? இன்னையோட ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் க்ளூ வந்து 7ஆக இருக்கும். அதாவது கீழே இருக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கு 7ஆக இருக்கும். ஓகேங்களா? அப்படி இந்த இடத்துக்கு போணுச்சுன்னா 5 அப்படின்னு சொல்லி எடுக்கிறேன். ஏன் 5ன்னு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் 5 6 7ங்கிற நம்பர்ஸ் வந்து ரிவர்ஸில் 6 7 5 ஆக நாளைக்கு க்ளோஸ் ஆகுமா அப்படின்ட்டு இந்த இடம் பர்டிகுலராக எனக்கு எடுக்கிறேன். ஒருவேளை 5 6 8 5 6 7 8ன்னு ஒருவேளை இந்த இடம். ஓகேங்களா? இந்த மேலே டாப் க்ளூ பாருங்கள், நேற்று இதுக்கு 6, இன்றைக்கி 7, இந்த இடத்துக்கு வந்தால் 5. ஒருவேளை 8ன்னு வந்துச்சுன்னா இந்த இடமாக இருந்தால் இந்த இடமும் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. முடிஞ்சவர்கள் இப்பொழுதே இந்த இடத்த பர்டிகுலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. சரிங்களா? அது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்த விஷயம் என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு ஒன்று நமக்கு பாட்டம் க்ளூ வந்து பார்க்கலாம். இந்த கீழே நம்ம பார்த்த கணிப்புக்கு பாட்டம் க்ளூ வந்து பாருங்கள், சூப்பராக பாட்டம் க்ளூ செட்டாக இருக்கும். 88ன்னு இருக்கும். ஓகேங்களா? நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு பாட்டம் க்ளூ 88ன்னு இருக்கும். இன்றைக்கி வந்த ரிசல்ட்டுக்கு 39ன்னு இருக்கும். இது என்ன 39 அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? என்ன 39 அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த 88 எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே நம்பராக இருக்குது. 88ங்கிறது பார்த்தீங்கன்னா 8க்கு 3ங்கிற பவர் நம்பர். ஓகேங்களா? அப்போ 88ன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இங்கே 39ங்கிற இந்த க்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 8ன்னு பவர் வச்சுக்கிட்டா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 89. ஓகேங்களா? அப்போ நேற்று ரிசல்ட்டுக்கு 88க்கு பாட்டம் க்ளூவாக இருந்தால் இந்த இடம் 39க்கு 89ஆக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய இந்த கணிப்பு எந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த 04 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் நமக்கு மோஸ்ட்லி இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிறதுனால சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த ஏன் இந்த 04 எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து 88ங்கிற நம்பர் அப்படியே டைரெக்டாகவே வந்திருக்கும். அதில் வந்து இங்கே வந்து 39ங்கிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு பவர் நம்பர் 8ன்னு வச்சுன்னா 89. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4க்கு பவர் நம்பர் எடுத்தோம்னா 9. ஓகேங்களா? 4க்கு பவர் நம்பர் 9, அப்போ 90ன்னு கணக்கு வரும். ஓகேங்களா? 09 90ங்கிறதுனால இந்த இடம் வந்து 88, இந்த இடம் 89, இந்த இடம் வந்து 90ஆக முடியக்கூடிய இந்த நல்ல ஒரு பேட்டர்னாக இந்த க்ளூவை நான் செட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா?
அடுத்து நம்ம இந்த மாதிரியான ஒரு இடங்கள்ல இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கிங் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த க்ளூவுக்கு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு நம்ம க்ளூ செட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு வந்து 50 87க்கு மேலே டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 6ன்னு இருக்கும். ஒருவேளை இன்றைக்கி வந்த ரிசல்ட்டுக்கு வந்து டாப் க்ளூ வந்து 9ஆக இருந்திருந்தால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே ஒற்றைப்படை எண்களில் வரும்பொழுது இந்த 3ஆக இருக்குமா அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் மேலே டாப் க்ளூ பாருங்கள், 6ங்கிறது ஒற்றைப்படை எண்ணு, இந்த 9ங்கிறது இன்றைக்கி ரிசல்ட்டுக்குமே டாப் க்ளூ 9ங்கிறது ஒற்றைப்படை எண்ணு, இந்த 3ங்கிறதுமே ஒற்றைப்படை எண்கள் அப்படிங்கிறதுனால இந்த 3ங்கிற நம்பர் நான் வந்து டாப் க்ளூவாக நான் செட் பண்ணுறேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான இடம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு பிறகு நம்ம இந்த இடத்துல என்ன எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேத்தியோட க்ளூவுக்கு 88ன்னு இருந்திருந்தால் இன்னையோட க்ளூ வந்து கரெக்டாக நம்ம அந்த 87 வந்து மேலே இந்த இடம் பாருங்கள், நல்லா நோட் பண்ணி பாருங்கள், 87ஆக இருந்துச்சுன்னா சூப்பராக நம்ம ஒரு க்ளூ எடுத்திருந்து நல்லா ஒரு வின்னிங் எடுத்திருந்துருக்கலாம். ஓகேங்களா? நம்ம 90ங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி பிசியில் பாஸ் ஆயிருந்துச்சு. பட் வந்து நமக்கு வந்து 90ங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஒரு பிசி நம்பரை செட் பண்ணி எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக இந்த இடத்த நம்ம இந்த சார்ட்டில் எடுத்திருந்தோம்னா 90ங்கிற நம்பர் பிசியில் செட் பண்ணியிருந்தா இந்த 56 90ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 56 90ன்னு எழுதிருக்கலாம், 65 90ன்னு எழுதியிருந்தோம்னா ரெண்டே நம்பரில் இன்றைக்கி சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த பாட்டம் க்ளூ பாருங்கள், 88ன்னு இருக்குது, இந்த இடத்துல 87ன்னு இருக்குது. நேற்றே இந்த சார்ட்டை நம்ம எடுத்து பார்த்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பேட்டர்னாக ஒரு வின்னிங் வந்து சூப்பராக ரெண்டே நம்பரில் வின்னிங் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 79ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த பாட்டம் க்ளூ மட்டும் பாருங்கள், நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு 88ன்னு இருக்கும், இன்றைக்கி வந்து ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 87ன்னு இருக்கும். ஓகேங்களா? 88 87 இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 79ஆக முடியலாம். 88 87 79 அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து க்ளூ போகிறதுனால இந்த இடம் பர்டிகுலராக நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இந்த 7095யும் அந்த 5644ங்கிற நம்பர் வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அப்படி எடுக்கிறேன். நீங்கள் இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குது. இந்த கணிப்பு நான் போடும் பொழுது கண்டிப்பாக கடைசியாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எண்கள் தெளிவாக தெரியாது. அதனால் இப்பொழுது இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க, இந்த இடத்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகேங்களா? என்ன கணிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6 9 3ங்கிற ஒற்றைப்படை எண்களில் மேலே டாப்பில் வந்து செட் ஆனால் இந்த இடங்கள் போகலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு கெஸிங் வந்து இருக்குது. அந்த கெஸிங்கை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இன்னையோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 89 அப்படிங்கிற ஒரு க்ளூ நம்பர் இருக்கும். டாப் க்ளூ வந்து 89ஆக கன்சிடர் பண்ணினா நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்டெப் கீழே இறங்கினா இந்த இடத்துல 90ஆக இந்த இடத்துல வந்து க்ளூ வரலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல க்ளூ வரலாம். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் க்ளூ இன்னைக்கோட ரிசல்ட்டை பாட்டம் க்ளூ என்ன இருந்திருக்கும், 387ன்னு இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த 90ங்க நம்பர் எடுத்ததுக்கு பாட்டம் க்ளூ என்ன எடுத்திருக்குன்னா 288ன்னு எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? அப்போ 387 288 ஆக ஒரு சூப்பரான ஒரு க்ளூவாக இருக்கிறதுனால இந்த இடங்கள் பர்டிகுலராக இந்த இடம் இந்த எண்கள் இந்த 5124ம் இந்த 7060ங்கிற நம்பருமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஓகேங்களா?
அதனால் இந்த இடங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். எனக்குமே கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால பொறுமையாக அந்த விஷயத்தை சொல்கிறேன். யாருமே வந்து தவறாக நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நேத்தியோட ரிசல்ட் என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நேத்தியோட ரிசல்ட் வந்து இந்த இடத்துல பாருங்கள். நேற்றோட ரிசல்ட்டில் கடைசி வந்து பார்த்திங்கன்னா 4 இலக்க எண்கள் என்ன இருந்தது அப்படின்னா 50 87 56 90. ஓகேங்களா? இப்போ இந்த 50 87 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 50ங்கிற நம்பர் இருக்கும். இன்றைக்கி 56 90ங்கிற நம்பர்லேயுமே 50ங்கிற நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அந்த கணிப்பு நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். ஓகேங்களா? இப்போ நேற்றோட ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 சைபருங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் 5, இந்த இடம் சைபராக இருக்கும். ஓகேங்களா? நேற்று 50 87 50 87ங்கிற ரிசல்ட்டில் 5 சைபருங்கிற எண்கள் இருக்கும். அதே போல் இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 5, இந்த இடத்துல சைபருங்கிற ஒரு 4 டிஜிட்டில் 2 நம்பர்கள் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் நாளைக்கு எடுக்கக்கூடிய இந்த கணிப்புலையும் நமக்கு இந்த 5 இந்த சைபர் அப்படிங்கிற நம்பருமே வந்து நாளைக்கும் கேமில் வந்தால் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த க்ளூவை எந்த அளவுக்கு நீங்கள் டீப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்த விஷயங்களை பாருங்கள். நேற்றையோட க்ளூவில் 50 அப்படிங்கிற நம்பர் இருந்திருக்கும் 4 டிஜிட்டில். இன்னையோட ரிசல்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா 50 அப்படின்னு சொல்லி நம்பர் இருந்திருக்கும். நாளைக்குமே அந்த 50ங்கிற நம்பர் இருந்துச்சுன்னா 50 97 70 95 59 0 7ங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. நாளைக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த 50ங்கிற நம்பர் வந்து ரிப்பிட்டேஷனில் நம்ம கிடைச்சிச்சின்னா எப்படி வந்து நமக்கு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு இடம் வந்து நம்ம க்ளூ செட் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த இடங்கள்ல நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இப்போ இதில் இருக்க கிடைக்கக்கூடிய இந்த எண்கள் எல்லாமே என்னென்ன எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த பர்டிகுலரான இருக்கக்கூடிய இந்த இடங்களில் வந்து எந்த இடங்கள் என்னென்ன நம்பர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடங்களில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் 59 07ன்னு ஒரு நம்பர் இருக்கும், 1148ன்னு ஒரு நம்பர் இருக்கும், 0902ன்னு ஒரு நம்பர் இருக்கும், 0042ன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1861ன்னு ஒரு நம்பர் இருக்கும், 5644ன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 59 அப்படிங்கிற நம்பர் வந்து எங்கே எடுத்திருப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடம் வந்து ஏன் எடுக்கிறேன், நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக பட்டது இந்த க்ரீன் கலர் 2 கட்டங்கள் தான். அப்போ அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்களில் இப்போ நான் எழுதி போட்டுட்டேன். இப்போ அடுத்து நான் எழுதி போட போகிறது இந்த கட்டங்கள். ஓகேங்களா? இந்த கட்டங்களில் இருக்க எண்களை வந்து நான் எழுதி போடுறேன். இந்த இடத்துல என்ன நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னா 5902 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, 1266ங்கிற நம்பர் இருக்குது, 7848ங்கிற நம்பர் இருக்குது, அடுத்து 4084ன்னு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து 7488 அப்படிங்கிற நம்பருமே இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா இன்னொரு நம்பர் என்ன இருக்குன்னா 8768 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இந்த 74 7 88ங்கிற நம்பர் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு இடங்களுமே பாருங்கள். இந்த ஸ்லாட்டில் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்த ரெண்டாவது ஸ்லாட் நம்பர் என்னன்னு பாருங்கள், 78 48ன்னு இருக்கும். அதுவே நீங்கள் அஞ்சாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய நம்பருமே பாருங்கள், 88 47ன்னு இருக்கும். அப்போ ரெண்டுமே ஒரே மாதிரியான எண்களாக இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண் வந்து 78 48, அஞ்சாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து 88 47. இந்த ரெண்டு நம்பருமே ஒரே எண்களாகத்தான் இருக்குது, பாக்ஸில் இருக்குது. ஓகேங்களா?
அதனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இடமுமே ரெண்டு எண்களுமே ஒரே மாதிரியான எண்களாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்களை வந்து நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 48ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 48 1148ங்கிற நம்பர் வந்து 48ஆக இருக்குது. அப்போ இந்த 78 48லேயுமே 48 வந்து பிசியாக வர மாதிரி இருக்குது. இந்த 40 84லேயுமே 40 84லேயும் 48 இருக்குது. பட் 74 88லேயுமே 48ங்கிற நம்பருமே இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது ஏதோ ஒரு விஷயங்களை வந்து 48 நாளைக்கு வந்து ரெட்டைப்படங்களில் க்ளோஸ் ஆகுமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த 5644ங்கிற நம்பர் எனக்கு என்னவோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கிறதுனால இந்த எண்கள் எப்படி எழுதி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 5ங்கிறது டி போர்டாக செட் பண்ணிக்கிட்டு இந்த 6க்கு 1ஆக 44 44ஆகவே எழுதலாமா, அப்படி இல்லைன்னா 51 99ஆக எழுதலாமா அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். இந்த 56 44 ஏன் இம்பார்ட்டண்டாக இந்த நம்பரை எழுதி போடுறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த வாரம் கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் வந்து 144. ஒருவேளை நாளைக்குமே டி போர்டு வந்து 5 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 51 44 நாளைக்கு கேமில் வருமா, இல்லை 61 44ங்கிற என்னோடய ஃபாலோஅப் நம்பர் வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அட்லீஸ்ட்டு நான் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய எண்கள் அதிகமாக இருந்தாலும் நல்ல பேட்டர்னில் எடுக்கக்கூடிய நல்ல க்ளூவில் எடுக்கக்கூடிய எண்களாக இருக்கிறதுனால நீங்கள் அதை கொஞ்சம் பொறுமையாக அனலைஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை யாருமே 100 ரூபா டோக்கனில் பயன்படுத்துவதும் 20 ரூபா டோக்கனில் பயன்படுத்துவதும் உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம். அல்லது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த 4 டிஜிட் நம்பர்ஸில் நீங்கள் 3 டிஜிட் நம்பரை மட்டுமே எடுத்து நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நம்பர் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த நம்பரில் இந்த 3 டிஜிட் நம்பரோட மேட்ச் பண்ணி 3 டிஜிட்டாக எடுக்க யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ இல்லை இந்த நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எண்களில் வந்து என்னால் அந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் பிசியில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பருங்களை நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை நான் ரொம்ப கிளியராகவே சொல்லியிருக்கேன். பயன்படுத்துவது உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம். நாளைக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு உங்களால் நான் லாஸ் ஆகிட்டேன், உங்களால் வந்து நான் இவ்வளோ நம்பர் போட்டு வின்னிங் ஆகலை, எனக்கு நீங்கள் எந்த நம்பருமே சி போர்டில் கூட பாஸ் ஆகலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வச்சிடாதீங்க. ஓகேங்களா? ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய நண்பர்கள் இப்படித்தான் சொல்கிறாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் கொடுத்த நம்பர் நான் அப்படியே வச்சேன், நீங்கள் கொடுத்த நம்பர் அப்படியே நான் பயன்படுத்தினேன், 10 ரூபா கூட எனக்கு வின்னிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கு தான் உங்களுக்கு சிம்பிளான விஷயங்கள் கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன்னா 2 7 9ங்கிற நம்பரை வந்து நீங்கள் தினமுமே ஒரு குறிப்பிட்ட நபரை எடுத்து அந்த நம்பரை ஆல் போர்டாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் வரலைனாலும் அடுத்த நாள் அந்த 3 எண்களில் ஒரு நம்பர் கண்டிப்பாக ஒரு கேமில் வரும். ஆல் போர்டாக ட்ரை பண்ணலாம். அப்போ அந்த 2 7 9 மட்டுமே நீங்கள் பேராக செட் பண்ணினா 0 3 5ங்கிற நம்பர் வரும். அந்த நம்பரை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து யூஸ் பண்ணுறவங்க ஆல் போர்டு நம்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது அதை ஏபிபிசிஎஸ்சியாகவும் எழுதலாம்னு சொல்லிட்டு நேற்றைய வீடியோவும் போட்டிருந்தோம். இந்த வாரம் 4 வீடியோ அதே போல் போட்டிருந்தோம். பார்க்காத நண்பர்கள் அதை தயவு செய்து பாருங்கள். அந்த நம்பருங்க உங்களுக்கு ஆல் போர்டு ஏபிபிசிஎஸ்சியாக வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான வீடியோக்கள் நேற்று பதிவிட்ட வீடியோவும் இன்றைக்கி பதிவிட்ட வீடியோவும் போன வாரங்கள் பதிவிட்ட வீடியோவுமே அந்த 2 7 9 0 3 5ங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களை ஏபிபிசிஎஸ்சி ஆல் போர்டாக ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் எதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. நீங்கள் 4 டிஜிட் கணிப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 4 லட்ச ரூபா வின்னிங் கிடைக்கும், இல்லை 5 லட்ச ரூபா வின்னிங் கிடைக்குங்கிற மாதிரி எதிர்பார்த்து இந்த கணிப்புக்குள்ளே வராதிங்க.
உங்களால் ஒரு சிங்கிள் ஆல் போர்டு நம்பரை எடுத்து நீங்கள் அழகாக யூஸ் பண்ண முடிஞ்சுச்சுன்னா அந்த ஆல் போர்டு நம்பரை எடுத்து அழகாக விளாண்டுக்குங்க. அதாவது உங்களோட கணிப்பில் வந்து ஒரு பேர் நம்பர் கிடைக்கும். ஏதாவது ஒரு 48ஓ 84ஓ ஏதோ ஒரு பேர் நம்பர் கிடைக்கும். அந்த பேர் நம்பருங்களை எடுத்துட்டு நீங்கள் இந்த பேர் நம்பர் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த கணிப்பில் வரக்கூடிய இந்த பேர் நம்பரில் நீங்கள் எடுக்கக்கூடிய நம்பருக்குமே ஒரு இடங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடங்களை ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு உண்டான நம்பர்ஸை வந்து நீங்கள் 4Dயாக எடுத்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பருங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பமாகத்தான் இருக்கணும். ஓகேங்களா? நான் எழுதி கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண்களை எழுதி தரேன். நீங்கள் அதில் உங்களை பயன்படுத்தக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது, உங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு கெஸிங் என்ன வருங்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சிருக்கும். பட் அந்த நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரியான 4 டிஜிட் நம்பர்களை நீங்கள் எடுக்கக்கூடிய நம்பர்கள் பயணித்தால் அந்த நம்பர்களை மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக எடுத்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கூட நீங்கள் விளையாடலாம். ஓகேங்களா? நல்ல கணிப்பாக இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்லிட்டேன். இதில் எடுத்து நான் கொடுக்கக்கூடிய அந்த 4 டிஜிட் எண்களை வந்து அப்படியே 100 ரூபா டோக்கனில் பயன்படுத்திட்டேன், இல்லை நான் வந்து அப்படியே வந்து 5 5 செட்டு வச்சேன், 20 செட்டு வச்சேன், 50 செட்டு வச்சேன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து நம்ம சேனலில் கமெண்டில் வந்து நீங்கள் அந்த மாதிரி பதிவிடாதீங்க. ஏன்னா அது எல்லாருக்குமே நல்லது கிடையாது. அதனால் ஒரே ஒரு விஷயங்களை என்ன சொல்கிறேன்னா, எனக்கு என்னோடய பர்சனல் விஷயங்களை விட்டுட்டு உங்களுக்கு ஒரு விஷயங்கள் நான் சொல்லித்தரேன், ஒரு கற்றுக் கொடுக்கலாம்ங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை எந்த அளவுக்கு நீங்கள் தான் பார்த்து பொறுமையாக அந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் விளையாடணும். பணம் உங்களுடையது தான், என்னுடைய பணம் கிடையாது. ஓகேங்களா? நான் உங்களை இந்த மாதிரியான கணிப்புகளில் வர நம்பருங்களை நல்ல நம்பர்களாக இருக்குது, நல்ல பேட்டர்ன்களை இந்த மாதிரி க்ளோஸ் ஆகலாம், இது போல் எண்கள் வந்து வரும் பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குங்கிற ஒரு கணிப்புகள் மட்டும்தான் நான் உங்களுக்கு தரேன். இதில் விளையாடக்கூடிய பணம் வந்து உங்களுடையதுங்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு லிமிட்டாக நீங்கள் செட் பண்ணி அந்த பணத்தை நீங்கள் உபயோகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். அதனால் நீங்கள் நாளைக்கு என்ன நம்பர் வருங்கிற ஆல்போர்டு நம்பரை முதல்ல கண்டுபிடிங்க. அதுக்குண்டான பேர் நம்பர்ஸுமே என்ன வருங்கிற மாதிரி நம்ம ஒரு ஐடியாஸுமே கொடுத்து வீடியோவுமே போட்டிருக்கோம். அந்த மாதிரி வீடியோஸை பாருங்கள். இல்லை உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு கால்குலேட்டர் மெத்தட் தெரிஞ்சதுனாலும் அதில் வரக்கூடிய எண்கள் வந்து டெய்லி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் பயன்படுத்தியும் பார்க்கலாம். ஓகேங்களா? நான் இவ்வளோ தூரம் இந்த விஷயங்களை சொல்கிறதுனால வள வள வளன்னு பேசுகிறான், கொல கொலன்னு பேசுகிறான், அது இல்லாமல் நான் ஸ்டாப்பாக பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யாருமே தப்பாக நினச்சிக்கிட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஓகேங்களா? அதனால் நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை ரொம்ப கிளியராகவும் ரொம்ப பொறுமையாகவும் உங்களுக்கு நிதானமாகவும் உங்களுக்கு விஷயத்தை சொல்லிட்டேன். பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பணத்தை நீங்கள் தான் பொறுமையாக கவனமாக விளையாண்டுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் 100 நம்பர் கூட எழுதி போடுவேன், 1000 நம்பர் கூட எழுதி போடுவேன், 5 நம்பர் கூட எழுதி போடுவேன், 1 நம்பர் கூட எழுதி போடுவேன். பட் அது உங்களோட கணிப்பில் வருகிறதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன வேண்டுகோளில் தான் நான் உங்களுக்கு வந்து தயவு செய்து நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் வந்து ரெக்வஸ்ட்டாக தான் அந்த விஷயங்களை இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் எந்த விதத்துலையுமே பணம்ங்கிற விஷயத்தெல்லாம் ஏமாந்துடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல ஒரு ஆசை, நல்ல ஒரு விருப்பத்தின் பேரில் தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ விஷயங்களை நான் வந்து பொறுமையாக சொல்கிறேன். இதையே நீங்கள் கேட்டுட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக இருக்கிற நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த நம்பர்லாம் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்படியே வைக்கிறதுனால 10 பைசாவுக்கு யாருக்குமே புரோஜனம் கிடையாது. ஆகவே தயவுசெய்து அனைவருமே எந்த நண்பர்களை எந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற நண்பர்களாகவும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களாக இருந்தாலும் வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா 10 பைசாவுக்கு யாருக்கும் புரோஜனம் இருக்காது.
எந்த ஒரு கணிப்புமே ஒரு பொறுமையாக நிதானமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எப்படி ஆல் போர்டு நம்பருங்களை கொடுத்துருந்தோம், இன்றைக்கி எப்படி 9ங்கிற நம்பர் வந்துச்சு, இன்றைக்கி எப்படி சைபருங்கிற நம்பரோட பேர் நம்பர் எடுத்து விளாண்டுருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன ஐடியாஸை நீங்கள் மேக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி எனக்கு இம்பார்ட்டன்ஸாக கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா எண்களையுமே எழுதி போட்டிருக்கேன். இதில் இந்த 5144மே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த 5144 வந்து ஒருவேளை 144ங்கிற நம்பர் வந்து ஏ போர்டில் 1ங்கிற நம்பர் வராமல் நாளைக்கு கார்னியா ப்ளஸுக்கு ஏ போர்டில் 1ங்கிற மாதிரி வந்திருந்தால் 1ன்னு இருக்கக்கூடிய நம்பர்களை நீங்கள் எந்த இடங்களில் பயணிக்குதோ அந்த நம்பர்களை எடுத்து கூட நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக விளையாடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இந்த 5907 ஒரு நம்பர் இருக்கும். இதை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த 5907 எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 5907 பார்த்தீங்கன்னா இந்த கீழேருந்து மேலே நமக்கு இந்த இடங்கள் வரும், நாளைக்கு வந்து கார்னியா ப்ளஸுக்கு வருங்கிற ஒரு கணிப்பு எடுத்துக்கூடிய இந்த கட்டங்களில் நம்ம அந்த 5907 நம்பர் இருக்குது. இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 5907. அதை தான் நான் முதல்ல வந்து முதல்லையே எழுதி போட்டிருக்கேன் 5907 சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த 5902 எங்கே இருந்துச்சு, இந்த நம்பர் எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வர டவுன் க்ளூவை வச்சு நம்ம கணக்கு போட்டோமா 5920ன்னு இருக்கும். மூணாவது ஸ்லாட்டில் பாருங்கள் 5920ன்னு இருக்கும். இந்த நம்பரை தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன் 5902ன்னு. அப்போ இந்த ரெண்டு எண்களுக்குமே என்ன ஒரு தொடர்பான எண்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். 59 07ன்னு இருக்கும், இதில் 59 02ன்னு இருக்கும். 7க்கு பவர் நம்பர் 2ங்கிறதுனால இது ரெண்டுமே ஒரே மாதிரியான எண்களாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நம்பருங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல எப்படி ஒரே கட்டங்களில் இருக்கக்கூடிய 74 88 78 48 ஒரே மாதிரியான எண்களோ, அதே போல் நம்ம கீழே டவுன் குழுவில் பார்க்கும்போது இந்த கட்டங்களில் வரக்கூடிய இந்த 5920வும் இந்த கட்டங்களில் வரக்கூடிய இந்த 5907மே ஒரே மாதிரியான எண்களாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த பர்டிகுலரான எண்களை நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த பர்டிகுலரான எண்களில் வேறு என்ன எண்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 0295 அப்படிங்கிற நம்பர் வந்து நாளைக்கு வரலாம். ஓகேங்களா? அப்போ அந்த 0295ங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிந்தவர்கள் இந்த இடத்த இப்பயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு கணிப்பு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேத்தியோட ரிசல்ட் வந்து இந்த மூணாவது ஸ்லாட்டில் வந்திருக்கும். இன்னையோட ரிசல்ட்டுமே இந்த கீழே பார்க்கும்போது மூணாவது ஸ்லாட்டில் தான் வந்திருக்கும். நாளையோட ரிசல்ட் இதே இடத்துல இந்த 0295 ஆக இருக்கலாம்ங்கிறதுனால தான் இந்த நம்பருங்களை நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதே போல் நேத்தியோட ரிசல்ட் இந்த கட்டங்கள் மூணாவது ஸ்லாட்டில் வந்திருந்தா மேலே டாப்பில் எடுத்துருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் மூணாவது ஸ்லாட்டில் தான் இன்னையோட ரிசல்ட்டுமே வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடங்களில் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல 2400 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ அந்த 2400ங்கிற நம்பர் வந்து மூணாவது ஸ்லாட்டில் வர்றதுனால இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு நண்பர்கள் 400 அப்படிங்கிற நம்பர் வந்து நாளைக்கு கேமில் வருமா, அல்லது 2900 அப்படிங்கிற நம்பர் வருமா, அல்லது 00க்கு 55ங்கிற நம்பர் வருமாங்கிறத கன்சிடர் பண்ணிக்குவாங்க. இந்த இடங்கள் ரொம்ப முக்கியமான இடங்கள். நீங்கள் தயவுசெய்து நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு பாருங்கள். ஓகேங்களா? அப்போ 20 செகண்ட் ஸ்லாட்டில் பாருங்கள், 20 2090ன்னு இருக்கும். மூணாவது ஸ்லாட்டில் 2400ன்னு இருக்கும். அப்போ அந்த 400ங்கிற நம்பருக்கு 4க்கு பவர் எடுத்தால் 9ங்கிறதுனால 2090ங்கிறதும் ஒரே மாதிரியான எண்களாக இருக்குது. அதனால் நீங்கள் இதையுமே நீங்கள் கவனித்து பாருங்கள். 2090 2400ங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா?
அதனால் சொல்லக்கூடிய விஷயங்களை நான் எவ்வளோ கிளாரிட்டியாக பொறுமையாக உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து நீங்கள் தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. பொறுமையாக இந்த சார்ட்டை நீங்கள் 2018ங்கிறத KL சார்ட்னு சொல்லிட்டு கூகுளில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு கூட இந்த இடங்களை நீங்கள் பர்டிகுலராக செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது நானாக வந்து கிரியேட் பண்ணி நானாக வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிலாம் அந்த சார்ட் நான் கொடுக்கல. இந்த சார்ட்டில் பயணிக்கக்கூடிய இடங்கள் எப்படிலாம் இருக்குது, என்ன மாதிரியான க்ளூ உங்களை செட் பண்ணி எடுத்திருக்கோங்கிறத உங்களுக்கு தெளிவான விளக்கங்களோட சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ இன்றைக்கி வந்து ரொம்ப லென்த்தாக போனாலும் இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த 20 நிமிஷம், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த பொறுமையாக பார்க்கக்கூடிய இந்த 20 நிமிஷம் 25 நிமிஷம் எப்படியெல்லாம் ஒரு க்ளூவை செட் பண்ணி எப்படியெல்லாம் நம்ம ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம், எப்படி தேர்ந்தெடுக்கலாம்ங்கிற ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே மனசில் வச்சுக்கோங்க. நாளைக்கு காருண்யா ப்ளஸ்ஸுங்கிற ஒரு கேமில் நம்மள எடுத்துருக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு கணிப்பில் வரக்கூடிய இந்த எண்கள் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நாளைக்கு வந்தால் நமக்கு வந்து அனைவருக்குமே ஒரு சிறந்த நாளாக அமையும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.